அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல் குர்ஆனை ஓதுவதற்கு நபி அவர்கள் அதிகமான சிறப்புகளை எமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அல் குர்ஆனை மனனம் செய்யும் ஹாஃபிதுகளுக்கு நாளை மறுமையில் பல நன்மைகள் உண்டு என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. 65 வயது மதிக்கத்தக்க வயோதிப தாயொன்று பள்ளிவாசலுக்கு சென்று அல் குர்ஆன் முழுவதையும் மனனமிட்டு இறுதியாக அல் குர்ஆனின் இறுதி 30வது ஜுசுவில் வரக்கூடிய இறுதி சூறாவை ஓதி முடிக்கும் போது அவருடைய மகன் அடையும் சந்தோஷம் காண்போரை கண்ணீரில் மூழ்க வைத்துள்ளது. இப்படி அல்லாஹ் யாருக்கு குர்ஆனின் விளக்கத்தையும் அறிவையும் கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அவர்களின் வயது வித்தியாசமின்றி அனைத்தையும் கொடுக்கின்றான். ஆனால் இன்று இருக்கும் எம்மில் சிலர் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை கூட ஓதத் தெரியாதவர்களாக இருக்கின்றோம். இப்படி கடமையான அம்சத்தை விட்டுவிட்டு நாங்கள் வளமையாக தொழுது வந்தால் எம்முடைய தொழுகையின் நிலை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாய் எம் சமூகத்தில் இருக்கும் பல வயோதிபர்களுக்கு முன்மாதிரியாகும். இந்த தாய் வயோதிப வயதிலே அல் குர்ஆனை மனனம் செய்திருக்கிறது என்றால் நாமும் அல் குர்ஆனை மனனம் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை எமக்குள் ஒவ்வொருவரும் கொண்டு வர வேண்டும். இதுபோன்று உங்கள் வீடுகளிலும் உள்ள தாய்மார்கள், தந்தைமார்கள் அல் குர்ஆனை மனனமிடுவதற்கு முயற்சி செய்கிறார்களா போன்ற உங்கள் கருத்துக்களை இங்கு கொமெண்ட்ஸ் ஊடாக பதிவிடுங்கள்.